வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு இந்த காஷ்மீரில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி நான் சொன்னேன். அதில் வந்து உடம்புக்கு எது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அந்த வேலியில் நிறைய நான் கண்டுபிடிச்சேன். லோக்கல் அங்கே டாக்டர்ஸ், அங்கே இருக்கிற ஹீலர்ஸ், ட்ரெடிஷ்னல் ஹீலர்ஸ்லேருந்து கண்டுபிடிச்சது. இப்போது நான் சொல்கிறது இந்த ஹிமாலயன் சிலாஜித் அப்படிங்கிறது. ஹிமாலயன் சிலாஜித்துங்கிறது ஒரு டைப் ஆஃப் ஒரு பிசின் மாதிரி இருக்கும். அது அது ரெசின் சொல்லுவாங்க, ரெசின், ஆர்இஎஸ்ஐஎன் இங்கிலீஷில். அது எப்படி எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னா அந்த ஹிமாலயன் பாறையிலிருந்து எடுக்கிறாங்க. அது வந்து ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் செஞ்சுரிஸ், ஒரு நூற்றுக்கணக்கான வருஷமாக வந்து அந்த மரம் செடி கொடியெல்லாம் வந்து அந்த இலையெல்லாம் உளுந்து அது வந்து அப்படியே மக்கி போய் அந்த அந்த அதில் இருக்கிற அந்த தண்ணி காற்று எல்லாம் உறிஞ்சு அதில் வந்து நிறையா மினரல்ஸ், நிறையா வந்து சத்து பொருட்கள்லாம் நிறையா இருக்குது அதில். இதில் கிட்டத்தட்ட ஒரு நூறு வகையான இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் கொஞ்சம் மட்டும் சொல்கிறேன். ஃபுல்விக் ஆசிட் அப்படின்னு ஒன்று இருக்குது, டைபென்சோ ஆல்ஃபா பைரோன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, டிபிபி அப்படிங்கிறது, அண்ட் ஹியூமிக் ஆசிட் இருக்குது, எண்பத்தஞ்சு ட்ரேஸ் மினரல்ஸ் இருக்குது அதில். ஸோ இதெல்லாம் என்ன செய்யுது, இது எதுக்காக நம்ம சாப்பிட்ணும், எப்படி நம்ம வந்து இதை சாப்பிட முடியும், அண்ட் யாருக்கு கொடுக்கக்கூடாது, இதை பற்றி நான் பேச போகிறேன். வாங்க நேரில் பார்க்கலாம். ஸோ இந்த சிலாஜித் அப்படிங்கிறது இது வந்து பீப்புள் கண்ணு ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் எஸ்பெஷலி வந்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்விக் ஆசிட் வந்து இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுது. அந்த ஒரு பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட் அது. இதோ உங்களுக்கு அந்த செல் உள்ளே இருக்கிற அணுக்கள்லாம் வந்து தேவையில்லாமல் டேமேஜ் ஆகாமல் இருக்கணும், அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த ஃபுல்விக் ஆசிட் ஹெல்ப் பண்ணும். இந்த டை டைபென்சோ ஆல்ஃபா பைரோன்ஸ் வந்து மூளையோட ஃபங்க்ஷனும் கண் ஃபங் கண்ணோட ஃபங்க்ஷனையும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுது. அண்ட் ஹியூமிக் ஆசிட் வந்து எல்லா நச்சு பொருள்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அதோட ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எல்லாத்தையும் ஸ்கேவெஞ்ச் பண்ணுது. ஸோ இதில் இதோட சேர்த்து அந்த எண்பத்தஞ்சு மினரல் இருக்கு இல்லையா, அதில் என்னென்ன மினரல் இருக்குன்னா அந்த இரும்பு, அயர்ன், மெக்னீசியம், ஜிங்க்கு, செலீனியம், இந்த மாதிரி முக்கியமான பொருள்லாம் நிறையா இருக்குது. ஸோ இந்த இதனால் நம்மளுக்கு என்ன இம்ப்ரூவ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து இந்த மேக்குலர் டீஜென்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கலாம். இந்த மாலைக்கண் நோய் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது. அண்ட் நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் வராமல் இருக்கணும், அந்த கண் புரை வந்து லேட்டாக போஸ்ட்போன் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிலாஜித் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த இதை வந்து நம்ம எப்படி நம்ம கன்சியூம் பண்ணுறது அப்படிங்கிறது, அந்த மெயினாக வந்து இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுதுங்க. பயங்கரமாக நம்ம எதிர்ப்பு சக்தியை நல்லா பூஸ்ட் பண்ணுது. அண்ட் டெஸ்டோஸ்ட்ரான் லெவல்ஸை ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணுது. இந்த லிபிடோ அவங்களுக்கு மலடாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த ஃபீலிங்கை உருவாக்குறதுக்கு அந்த அது வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மலட்டுத்தன்மையை போக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் இது வந்து யாருக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, அந்த கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் அண்ட் தாய்ப்பால் கொடுத்துட்ருக்கிற பெண்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அண்ட் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணுறது காஷனோட யூஸ் பண்ணணும். Because அது வந்து யூரிக் ஆசிடை ஜாஸ்தி பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் லோ பிபி இருந்ததுன்னா இன்னும் பிபி கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ லோ பிபி இருக்கவங்களும் பார்த்து தான் பண்ணணும், டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட பண்ணலாம். மற்றபடி எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இது எப்படி சாப்பிடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஓப்பன் பண்ணி ஒரு சின்ன ஒரு இது பட்டாணி சைஸ்க்கு கொஞ்சம் ஒரு அப்படியே ஒரு கிள்ளி எடுத்துடணும். கிள்ளி எடுத்துட்டு ஒரு பட்டாணி சைஸ்க்கு நம்ம எடுத்துட்டு இதை சுடுதண்ணியில் போட்டு சாப்பிட்லாம், ஆர் பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், இல்லைனா தேனில் கலந்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த இந்த பிசின் வந்து அந்த காலாகாலமாக அந்த பாறையிலேருந்து எடுக்கிறதுங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இது உங்களுக்கு வந்து தோலுக்கு ரொம்ப நல்லது. அப்படியே பல பலன் தோல் வச்சுக்கிறதுக்கு நம்ம வாழ் வந்து வாழ்க்கை நம்ம இன்னும் ரொம்ப நாள் வாழணும், ஆரோக்கியமாக வாழணும்னா இந்த சிலாஜித் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எதாவது தெரியணும் அப்படின்னா நேரடியாக ஃபோன் பண்ணுங்கள் கீழே இருக்கிற நம்பரில், ஆர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் திரும்ப ரிப்ளை பண்ணுறோம். ஆர் நேரடியாக வந்து பாருங்கள், நம்ம சேலத்தில் தான் இருக்கோம், doctor Sasi eye care. And இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இப்போ வந்து அந்த மாலைக்கண் நோய் இதுக்கெலாம் வந்து இதோட சேர்த்து நம்ம இந்த ஸ்டெம் செல்ஸும் கொடுக்குறோம், என்ன உணவு சாப்பிட்ணுங்கிறதையும் சொல்கிறோம். ஸோ இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணிவிட்டு இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருக்கலாம் இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணலாம். ரைட்? ஸோ இந்த சிலாஜித் மறந்துடாதீங்க, ரொம்ப நல்லது. ஆன்லைனில் கூட நம்ம வாங்கிக்கலாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா. நன்றி, டாக்டர் சசி.